கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பில் ஏழை எளிய மக்கள் மூன்றாயிரம் பேருக்கு சகோதரர் மோகன் சி லாசரஸ் உணவு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் நாலுமாவடி இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் ஸ்தாபகர் சகோதரர் மோகன் சி லாசரஸ் நாலுமாவடி சுற்றியுள்ள சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு வருடம் தோறும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று கறி விருந்து சாப்பாடு வழங்குவது வழக்கமாகும். அதன்படி இன்று இயேசு விடுவிக்கிறார் ஊழிய வளாகத்தில் கறி விருந்து சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் சகோதரர் மோகன் சி லாசரஸ் வந்திருந்த அனைவருக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் பரிசு தொகையையும் உணவையும் வழங்கினார். அப்போது நமது சத்தியம் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டிகள், கிறிஸ்துமஸ் என்பது எல்லா மக்களையும் மகிழ்விக்கின்ற ஒரு பண்டிகை. உலகத்தை ஆசீர்வதிக்க கடவுள் மனிதனாக அவதரித்து பாவ சாபத்தில் இருந்த மனித குலத்தை மீட்டு ஆசீர்வதிக்க ஆண்டவரே மனிதனாக அவதரித்த ஒரு நாள் என கூறினார். மேலும் இந்த சந்தோஷத்தை எல்லா மக்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மாத்திரமல்ல, சந்தோஷத்தை நமது செய்கைகளால் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
யாவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் என்பது எல்லா மக்களையும் மகிழ்விக்கிற ஒரு பண்டிகை. உலகத்தை ஆசீர்வதிக்க கடவுள் மனிதனாய் அவதரித்து பாவ சாபத்திலிருந்து மனுக்குலத்தை மீட்டு ஆசீர்வதிக்க ஆண்டவரே மனிதனாய் அவதரித்த ஒரு நாள். இந்த சந்தோஷத்தை எல்லா மக்களோடும் பகிர்ந்து கொள்வது வெறும் வார்த்தையினால் அல்ல, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ள இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பாக ஒவ்வொரு வருஷமும் இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களை நாங்கள் அழைத்து கிறிஸ்மஸ் விருந்து கொடுப்பது வழக்கம். அதன்படி இந்த நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் எங்களோடு சேர்ந்து சந்தோஷப்படவும் கிறிஸ்மஸ் விருந்திலே பங்கு பெற்று மகிழ்ச்சியோடு செல்ல கர்த்தர் கிருபை செய்தார். அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இதே மாதிரி மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவது தான் இயேசு விரும்புகிற ஒரு காரியம் என்பதை நாங்கள் அறிந்தபடியினால் அதை தொடர்ந்து செய்து வருகிறோம். உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உண்டாயிருப்பதாக. நீங்கள் மற்றவர்களை சந்தோஷப்படுங்க படுத்துங்க. இயேசு உங்களை சந்தோஷமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.